தன்னுடைய மனைவியோடு அங்கிலிரு அங்கிருந்து புலம் பெயர்ந்து கனடாவுக்கு போகிறான் அந்த இளைஞன். இலங்கையினுடைய வெப்பம் என்ன, கனடாவினுடைய குளிர் என்ன? இங்க பெரிய வேலையில இருக்கான், அங்க போய் கிடைச்ச வேலை ஒரு கட்டடத்துக்கு முன்னே நின்று இரவு பணி காப்பாளனாக இருக்கிற ஒரு வாட்ச்மேன் வேலை தான் அங்க கிடைக்கிறது. இங்கே பெரிய அதிகாரி, கீழே நாற்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க ஒரு காவல்காரராக இருக்க வேண்டிய ஒரு வேலை. முதல் பதினஞ்சு இருபது பக்கம் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, உண்மைதானே? உண்மையா சொல்லணும், முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த இருபது பக்கத்தை தாண்டி எப்ப நந்தினி கதைக்குள்ளே வருகிறார்களோ அப்புறமா புத்தகத்தை வைக்கவே முடியாது உங்களால. வீட்டுக்காரம்மா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, எத்தனை நேரமா கூப்பிடுறேன் சாப்பிட, காதுல விழுதா இல்லையா? உங்க பையன் ஒரு பக்கம் காதுல எதையோ மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான், நீங்க என்னோ இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எல்லாரும் திட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் புத்தகத்தை வைக்க முடியாத அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுகிறதே, அதுதான் புத்தகங்களின் உலகம். அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன செலக்ட் பண்ணதே கிடையாது. ஆ ஓகே, ஆ நகரு நகரு, அடுத்து அடுத்து அடுத்து. நானும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப ஏங்கி பார்த்துட்டு கடைசியில் ஒரு டீச்சர் என்ன ஒரு ஒரு டிராமால சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளவுதான். வீட்டுக்கு போய் அம்மாட்ட லிஸ்ட்டு, இந்த டிராமாவில் சேர்ந்து கொள்வதற்கு என்னென்ன வேண்டும், பட்டு பாவாடை, சட்டை, சௌரி முடி, குஞ்சலம், ஜடை பில்லை, அப்புறம் வளையல், வளையலுக்கு கலர் வேற, சிவப்பு பச்சை, இந்த ரெண்டு கலர் தான். உடனே பாவம் எங்க அம்மா சென்னையில முடியாம கிளம்பி போய் எல்லாத்தையும் வாங்கி வளையல் வாங்கும்போது சிவப்பு பச்சைக்கு பதிலாக சிவப்பு நீலத்தை வாங்கிட்டாங்க. பொறுக்க முடியல. எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்கு ஒரு பத்திரிகை போடுகிறவர் வந்து வருவாராம், காலையில ஆறு மணிக்கு வந்துருவார். தெருக்களில் வீட்டு வாசல்ல மக்கள் காத்திருந்து பத்திரிகை வாங்குவாங்களாம். அப்படி ஒரு சென்சேஷனை ஏற்படுத்திய கதை அது. அதெல்லாம் முடிஞ்சது. அப்ப மணியம் ஓவியம் வரைந்தார். ரெண்டாம் முறை வந்தது மணியனின் மணியனின் மகனான மணியன் செல்வன் ஓவியம் வரைந்தார். பல முறை கல்கி பத்திரிகையில வந்தது, எல்லாம் வந்து முடிந்தது. இதற்கு பிறகு இதுல என்ன இருக்கிறது என்று நினைக்கிற போது மணிரத்னம் அவர்கள் தன்னுடைய பெரும் முயற்சியினால் திரு ஜெயமோகன், குமரவேல் இவர்களினுடைய உதவியினால் திரைக்கதையும் வசனத்தையும் அமைத்து அதை வெற்றி படமாக உலவ விட்ட போது எத்தனை பெரிய மகிழ்ச்சி நமக்கு. அந்த திரைப்படத்துல நமக்கு பல மகிழ்ச்சிகள். சில பேருக்கு கார்த்தியை பிடிக்கும், சில பேருக்கு த்ரிஷாவை பிடிக்கும், எல்லாருக்கும் ஐஸ்வர்யா ராயை பிடிக்கும். அந்த மகிழ்ச்சி மாத்திரமல்ல, இது எங்கள் மண்ணின் கதை. இந்த மண்ணிலே ஆண்ட ஒரு அரசன் எப்படி மகத்தான அரசனாக இருந்தான் என்பதை பற்றிய சான்றுகளை நம் முன்னாலே வைக்கிற கதை என்று நாம் மகிழ்ந்தோம். சரி, ஏதோ சினிமா தான் வந்துருச்சே, அதற்கு பிறகு என்ன என்றும் நினைக்க முடியவில்லை. சினிமாவினுடைய வசனங்களை வைத்துக்கொண்டு இங்கே இந்த சகோதர சகோதரிகள் அதை நடத்தி காட்டிய போது, நடித்து காட்டிய போது அதிலே வேறொரு அழகு இருப்பதை நாம் அத்தனை பேரும் இங்கே பார்த்தோம்.
அந்த பூங்குழலி வந்து ஓடம் ஓடக்கார பெண்ணான பூங்குழலியை இங்கே பார்த்த போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படித்தான் ஒரு புத்தகம் நமக்கு எதை தரும் என்றால் புது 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 வாசல்களை ஒரு புத்தகம் நமக்கு திறந்து கொண்டே இருக்கும். புத்தக வாசிப்பினால் என்ன கிடைக்கிறது என்றால், நாம் வாழாத வாழ்க்கையை ஒரு புத்தகத்தை படிப்பதனால் நம்மால் வாழ முடியும். நாம் வாழாத வாழ்க்கை, எனக்கு கிடைக்காத வாழ்க்கை, நான் நினைத்து கூட பார்க்க முடியாத வாழ்க்கை. ஆ முத்துலிங்கம் என்று ஒரு எழுத்தாளர் இருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய ஆகச் சிறந்த எழுத்தாளர்களில் முதல் வரிசையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம். இங்க நிறைய கடை கடைகள்ல இருக்கும், நீங்கள் தயவு செய்து தேடி அவரை படிக்க வேண்டும். அவர் ஒரு ஈழத்தமிழர். ஆ முத்துலிங்கம் அவர்களினுடைய ஒரு கதையை படித்த போதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. நாம அகதிகள்ன்ற வார்த்தையை சர்வசாதாரணமா உபயோகிக்கிறோம். அவர் அகதிப்பா, அவர் சிரியால இருந்து அங்க போன அகதி, இவர் இலங்கை அகதி. இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப ஈஸியா சொல்றோம் இல்ல? அந்த அகதின்ற சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற வலி இருக்கிறதே, அது நமக்கு தெரியவே தெரியாது. ஏனென்றால் ஒரு அகதியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்கிற அனுபவமே நமக்கு கிடையாது. ஆ முத்துலிங்கத்தினுடைய ஒரு கதையை படித்தேன். ஒரு சாதம் என்கிற ஒரு கதை, ஒரு சிறுகதை தான் அது. ஒரு சாதம். இலங்கையிலே கொழும்பிலே ஒரு ஒரு இளைஞன் இருக்கிறான். அந்த சிஏ படிப்பு இருக்கிறது அல்லவா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி, ரொம்ப கஷ்டமான பரீட்சை. அந்த பரீட்சையெல்லாம் தேறி ஒரு பெரிய அலுவலகத்துல வேலை கிடைச்சு அவன் விரும்பின காதலித்த பெண்ணை மணந்து கொண்டு கொழும்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அந்த தமிழ் இளைஞன். இதை விட என்னங்க வேணும்? பரீட்சை பாஸ் பண்ணியாச்சு, வேலை கிடைச்சாச்சு, காதலிச்ச பெண்ணை திருமணம் பண்ணியாச்சு. இதுக்கு மேல வாழ்க்கையில என்ன கஷ்டம் சொல்லுங்க, அப்படித்தானே நினைப்போம். ஆனால் அப்போதுதான் அங்கே எண்பத்தி மூணு கலவரம் வருகிறது. வேலையை விட்டுவிட்டு, மண்ணை விட்டுவிட்டு, வாழ்க்கையை விட்டுவிட்டு கர்ப்பமாக இருந்த தன்னுடைய மனைவியோடு அங்கிலிரு அங்கிருந்து புலம் பெயர்ந்து கனடாவுக்கு போகிறான் அந்த இளைஞன். இலங்கையினுடைய வெப்பம் என்ன, கனடாவினுடைய குளிர் என்ன? இங்க பெரிய வேலையில இருக்கான், அங்க போய் கிடைச்ச வேலை ஒரு கட்டடத்துக்கு முன்னே நின்று இரவு பணி காப்பாளனாக இருக்கிற ஒரு வாட்ச்மேன் வேலை தான் அங்க கிடைக்கிறது. இங்கே பெரிய அதிகாரி, கீழே நாற்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அங்க ஒரு காவல்காரராக இருக்க வேண்டிய ஒரு வேலை. அப்ப இரவு முழுது வெளியிலே இருக்கும் போது அந்த குளிர் பழக்கம் இல்லாததுனால அவருக்கு ரத்தம் கொட்டுது, காதுல இருந்து கால்ல இருந்தெல்லாம் ரத்தம் வருது. அதை பொறுத்து கொண்டு வாழுகிற வாழ்க்கையை தொடங்குகிறார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரும் பதவிகளுக்கு போய் கிட்டத்தட்ட முன்னாடி இருந்த பதவியை விட பெரிய ஒரு நிலைக்கு அவர் போவதை அந்த கதை சொல்லுகிறது. கதையை படித்த போது சகோதரர்களே, அழாமல் என்னால் படிக்க முடியவில்லை. ஏனென்றால் நம்ம வாழ்க்கை எவ்வளவு பத்திரமான வாழ்க்கையாக இருக்கிறது. நீ வாழ்கின்ற மண்ணை விட்டு, நீ வாழ்கின்ற வீட்டை விட்டு, நிலத்தை விட்டு, உறவுகளை விட்டு எப்ப திரும்பி வருவோன்னே தெரியாம இன்னொரு நாட்டுக்கு போகிற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் அகதிகளினுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பற்றி நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க? அந்த துயரத்தை, அந்த வேதனையை நாம் உணர வேண்டும் என்றால் ஒரு புத்தகம் அதற்கான வாயிலை நமக்கு திறந்து வைக்கிறது. அதுதான் புத்தகம் நமக்கு கொடுப்பது. நாம் வாழாத வாழ்க்கையை பற்றி கூட நாம் தெரிந்து கொள்ளுகின்ற அறிமுகத்தை புத்தகங்கள் தான் நமக்கு வழங்குகின்றன. இங்கே சேலத்திலேயே ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்டு ரஷ்யாவினுடைய பனிச்சிகரங்களில் நீங்கள் பாய்ந்து பாய்ந்து போகலாம். உக்ரைன்ல நடக்கிற போர்ல எத்தனை பேர் இறந்து கிடக்கிறார்கள் என்ற வேதனையை நீங்கள் அனுபவிக்கலாம். அமெரிக்காவின் தெருக்களிலே நடக்கலாம். எல்லா இடத்திலும் வாழ்கிற வாழ்க்கையை இருந்த இடத்திலிருந்தே நமக்கு காட்டுகின்ற கண்ணாடியாக இருப்பது புத்தகம்தான். அதனால் ஒரு புத்தகத்தை நீங்கள் பிரிக்கிற போது ஒரு உலகத்துக்குள்ளே நுழைகிறீர்கள். முதல் பத்து பக்கம் கஷ்டமா தான் இருக்கும். அதை தாண்டிட்டீங்கன்னா வைங்க, அந்த புத்தகத்தை கீழே வைக்க முடியாது. பொன்னியின் செல்வனை உங்களில் எத்தனை பேர் சினிமா வந்த பிறகு படித்தார்கள் என்று எனக்கு தெரியாது. அந்த பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம் அதை கை தூக்குறாரு ஒருத்தர், ஒரே ஒருத்தர் தானே. முதல் பதினஞ்சு இருபது பக்கம் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, உண்மைதானே? உண்மையா சொல்லணும், முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த இருபது பக்கத்தை தாண்டி எப்ப நந்தினி கதைக்குள்ளே வருகிறார்களோ அப்புறமா புத்தகத்தை வைக்கவே முடியாது உங்களால. வீட்டுக்காரம்மா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, எத்தனை நேரமா கூப்பிடுறேன் சாப்பிட, காதுல விழுதா இல்லையா? உங்க பையன் ஒரு பக்கம் காதுல எதையோ மாதிரி அவன் கேட்டுட்டு இருக்கான், நீங்க என்னோ இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எல்லாரும் திட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனாலும் புத்தகத்தை வைக்க முடியாத அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுகிறதே, அதுதான் புத்தகங்களின் உலகம். ஏன் நமக்கு தேவை? எதனால் தேவை? இவ்வளோ கடை என்ன சார், எதுக்கு சார் இவ்வளோ கடை, எதுக்கு இவ்வளோ பேர் எழுதி குவிக்கிறார்கள், எழுதுவதனால் என்ன கிடைக்கிறது என்றால் புத்தகம் மக்களை இணைக்கிறது. இன்றைக்கு நாம் அதிகமாக உலவுகின்ற சமூக வலைத்தளங்கள் மக்களை பிரிக்கின்றன. ஆனால் புத்தகம் என்கின்ற இலக்கியம் மக்களை இணைக்கிறது. அதுதான் இன்றைக்கு தேவை. அதனால்தான் அதை ஒரு திருவிழாவாக நம்முடைய தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி கொண்டாடப்படுகிற புத்தக திருவிழாக்களில் மிகச் சிறப்பாக இங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற உங்களினுடைய புத்தக திருவிழாவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். வருகின்ற ஆண்டுகளில் மென்மேலும் மென்மேலும் தகத்தகாயமாக இது பொலிவு பெற்று திகழுவதற்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த பிரார்த்தனைகள்.
இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சூழல். கடவுள் அமைத்து வைத்த மேடை என்ற தலைப்பை நான் தான் தேர்வு செய்தேன். ஏன்னா அவர் சார் கேட்கிறாரு, இன்றைக்கு நாடகம் நடக்கிறது, நாடகத்தை ஒட்டி ஒரு தலைப்பு கொடுங்கன்னா. எனக்கும் நாடகத்துக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. என்னோட ஸ்கூல் ஆனுவல் டேலேயே என்னை எதுக்குமே சேர்த்துக்கிட்டது கிடையாது. நிறைய நாடகம்லாம் போடுவாங்க, ஏகப்பட்ட நாடகம் இருக்கும். அந்த டீச்சர்ஸ் வந்து என்னை செலக்ட் பண்ணதே கிடையாது. ஆ ஓகே, ஆ நகரு நகரு, அடுத்து அடுத்து அடுத்து. நானும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரொம்ப ஏங்கி பார்த்துட்டு கடைசியில் ஒரு டீச்சர் என்ன ஒரு ஒரு ட்ராமாவில் சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளவுதான். வீட்டுக்கு போய் அம்மாட்ட லிஸ்ட்டு, இந்த டிராமாவில் சேர்ந்து கொள்வதற்கு என்னென்ன வேண்டும், பட்டு பாவாடை, சட்டை, சௌரி முடி, குஞ்சலம், ஜடை பில்லை, அப்புறம் வளையல், வளையலுக்கு கலர் வேற, சிவப்பு பச்சை, இந்த ரெண்டு கலர் தான். உடனே பாவம் எங்க அம்மா சென்னையில் முடியாம கிளம்பி போய் எல்லாத்தையும் வாங்கி வளையல் வாங்கும்போது சிவப்பு பச்சைக்கு பதிலாக சிவப்பு நீலத்தை வாங்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் நம்ம சும்மா இருப்போம். நீலம் யார் வாங்க சொன்னது? ஒன்று நான் சொன்னேன், பச்சை தானே சொன்னேன். என்ன ட்ராமாலேருந்து எடுக்கிறதுக்கு நீ இப்போ முயற்சி பண்ணுறேன்னு. எங்கள் அம்மா திரும்ப பாவம் போய் இப்போ மாதிரியா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுறதுக்கு. இப்போ எங்கள் பக்கத்து வீட்டிலங்க ரெண்டு பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க. மூணு ஸ்விக்கி ஆர்டர் வந்தது. இங்கே ஸ்விக்கி இருக்குதானே உங்களுக்கு? இருக்கு. மூணு ஸ்விக்கி ஆர்டர் வந்தது. எனக்கு சில சமயம் நமக்கு இந்த கேள்வியை கேட்காம இருக்க முடியாது. கேள்வி கேட்ட பழகிட்டோம் பட்டிமன்றத்தில், கேள்வி கேட்காம இருக்க. ரெண்டு பேர் ரெண்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணா கூட ரெண்டு ஆர்டர் தானே வந்திருக்கணும். ஸ்விக்கிலேருந்து மூணு ஆர்டர் எப்படி வந்து கேட்கவே கேட்டேன் அந்த அம்மாட்ட, ஏம்மா ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, மூணு ஆர்டர் பண்ணிருக்கீங்க. எலி தொல்லை இருக்கு, எலி பொரியில வைக்கிற மசால் வடையை ஸ்விக்கிலேருந்து ஆர்டர் பண்ணனு. இப்போ எல்லாமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். அவன் எவனோ ஒருத்தன் வந்து பெல் அடிக்கிறான், எண்ணூறு ரூபான்றான். யாருடா வாங்கினது கேட்டு பாருங்க. அங்கிருந்து நான் தான் கொடுத்து அனுப்புங்க, என்னன்னே தெரியாது. அப்பெல்லாம் அந்த வசதிகள் கிடையாது. எங்க அம்மா திரும்ப ஒரு தடவை கிளம்பி போய் பஸ்ஸை பிடிச்சு வளையல் கலரை மாத்தி அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது. என்ன நாள்? Annual day. உடனே எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அத்தை, எங்க அக்காக்கள் அவங்க வர முடியுமா? பக்கத்து வீட்டு ஆயா, எதிர் வீட்டில் வளர்க்குற நாய், தெருவே கிளம்பி யாரு என்னை பார்க்க. ஒவ்வொரு டிராமாவா போகுது, ஒவ்வொன்றா முடியுது. நான் வரவே இல்லை. எங்க அம்மா எல்லாருக்கும் வந்துருவா, அடுத்தது அடுத்தது அவதான், அடுத்தது அவதான். கடைசியில நல்ல வேளை ராமாயண நாடகம் வந்தது. ராமாயண நாடகம் வந்தா அதுவும் போய்கிட்டே இருக்கு. எல்லாரும் வந்தாச்சு, லக்ஷ்மணன் வந்தாச்சு, பரதன் வந்தாச்சு, சத்ருகன் வந்தாச்சு, கைகேயி வந்தாச்சு, சூர்பனக வந்தாச்சு, ராவணன் வந்தாச்சு. நான் இன்னும் வரல. எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எப்பத்தான் வருவா, இதோ வந்துருவா, இதோ வந்துருவா. கடைசியில வந்துட்டேன்னு வைங்க. எப்பா ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும்போது சாமரம் யார் போடுறது? முக்கியமான வேலை இல்லையா அது? சாமரம் போடுறது நான் தான். இதுக்கு தான் கலர் ஸ்பெசிபிகேஷன் வளையலுக்கு. சாமரம் போடுறதுக்கு என்ன கலரா இருந்தா என்ன? ஆனா என்ன மகிழ்ச்சி தெரியுமாங்க, அந்த சின்ன வயசு தானே, மேடையில ஏறி நின்றதே ஒரு மகிழ்ச்சி. மேடை என்பது அப்படி மகிழ்ச்சியை தருகிறது. இப்ப ஒரு வயதுக்கு பிறகுதான் நமக்கு அவன் மட்டும் சீத்தையா, நான் மட்டும் சாமரமா, இந்த கேள்விகள்லாம் வருவதற்கு ஒரு வயது வேண்டி இருக்கிறது. ஆனா இங்க பாருங்க, நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்டையும் என்கிட்டையும் கூட கையெழுத்து வாங்கினாங்க, ஒவ்வொரு புத்தகத்தை வச்சிருந்தாங்க. அவர்களோட உலகம் எவ்வளவு அழகான உலகம் இல்லை. அல்ல, நான் தான் முக்கியம் என்று உணராத ஒரே உலகம் குழந்தைகளினுடைய உலகம் மாத்திரம்தான். யாருக்கு முக்கியத்துவம் கிடைத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு பார்க்கிற கண்கள் மழலையினுடைய கண்களாகத்தான் எப்போதும் இருக்கிறது. அப்போ ஆனா அந்த மேடையில ஏறின உடனேயே அந்த ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, அது சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அந்த மாதிரியான கதாபாத்திரங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மேடை பேச்சு என்பது என்னுடைய ஐந்தாவது வகுப்பிலே தான் ஆரம்பித்தது. அவர் சகோதரர் பூபதி அதை அழகாக சொன்னார். என்னாலெல்லாம் பேச முடியும் என்று நான் நம்பியதே இல்லை. ஏனென்றால் எங்க வீட்டில் எங்க அக்கா ஒரு பேச்சாளர். வீட்டில் யாராவது ஒருத்தர் அப்படி இருந்தா பாக்கி இருக்கிறவங்களாம் அமுங்கி இருக்கணும், அதுதான் அந்த வீட்டோடைய சட்டமாக இருக்கும். ஒரு நாள் எங்க டீச்சர் என்ன, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ஸ்டேஜில் ஏறி பேசணும் எங்க ஸ்கூல்ல. எங்க டீச்சர் வந்து, ஏய் எந்திரி. அன்னைக்கெல்லாம் டீச்சருக்கு எவ்வளவு உரிமை சலுகை இருந்தது பார்த்தீங்களா?